Nicolas maduro கைது செய்யப்பட்டது ஏதோ திடீரென்று எடுக்கப்பட்ட முடிவல்ல. கடந்த 6 மாத காலமாக அமெரிக்காவினுடைய CIA, அமெரிக்காவினுடைய உளவுத்துறை, இராணுவம் உள்ளிட்டு திட்டமிட்டு ஒரு இந்த கைது நடவடிக்கையை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். கைதுன்னு சொல்ல முடியாது, ஒரு நாட்டின் ஜனாதிபதியை கடத்தி சென்றிருக்கிறார்கள். ஒரு மிக மோசமான ஒரு கேடுகெட்ட செயல். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் மாலத்தீவு இருக்கு. இந்திய இராணுவம் 200 பேர் போனாங்கன்னா 5 நிமிஷத்துல மாலத்தீவை கைப்பற்றிடலாம். பண்ண முடியுமா அந்த மாதிரி? ஒரு இறையாண்மை உள்ள ஒரு நாடு மாலத்தீவு. பக்கத்தில் இருக்கிற இலங்கை நாம 140 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு, வெறும் 2 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு. ராமேஸ்வரத்திலிருந்து 18 கிலோமீட்டர். இந்திய ராணுவம் நினைச்சா ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள அது இலங்கையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட முடியும். ஆனா நாம ஏன் இதெல்லாம் நம்ம செய்ய முடியாது? ஏன்னா ஒவ்வொரு நாடும் மக்கள் தொகையின் அடிப்படையில் அல்ல, ஒவ்வொரு நாடும் தனக்கான எல்லைகளை வகுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடு, தனக்கான இறையாண்மையோடு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நாடு. அப்படி ஒரு நாடு தான் Venezuela. வெனிசுலாவை பத்தி பேசுகிற போது தோழர் முன்னாடி சொன்னாரு, Venezuela என்பது ஒரு சுயேட்சையான இறையாண்மையை கொண்ட மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு அரசு Venezuela. 1999ஆம் ஆண்டு யூகோ சாவேஸ் அவர் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக வந்தார். 1990ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் சிதைவுக்கு பிறகு உலகத்தில் இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள், சோசலிஸ்டுகள் எங்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு இனி வர முடியாது என்று கொக்கரித்திருந்த நிலையிலேதான் 1999ஆம் ஆண்டு எல்லோருடைய எண்ணங்களையும் தவிடுபடியாக்கி யூகோ சாவேஸ் அவர்கள் வெனிசுலாவினுடைய ஜனாதிபதியாக வாக்களிக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்டார். அதே அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அமெரிக்காவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 1919ஆம் ஆண்டு முதலே மன்றோ 1919ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அமெரிக்க கண்டங்கள் முழுவதையும் தன்னுடைய ஆளுகைக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் அப்பவே பூரா எண்ணெய் வளங்கள் மற்ற இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் அவருடைய கருத்து எதுவோ அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் டகாரஸ் நகரத்தில் தங்கியிருந்த மதுரோவை, அது சாமானியமா இல்ல, 4 மாத காலமாக அமெரிக்க ராணுவமும் உளவுத்துறையும் திட்டமிட்டு எஃகு இரும்பு இருக்குல்ல, எஃகு இருக்குல்ல, எஃகு தான் அவ்வளவு சீக்கிரம் சீக்கிரம் துளைச்சிட்டு உள்ள போக முடியாது. எஃகு எஃகுலால் உருவாக்கப்பட்ட கதவு இருந்தால் கூட அந்த கதவை கூட சில நொடிகளுக்குள்ளாக பிளந்து எப்படி உள்ளே போய் கைது செய்வது என்று ஒத்திகை பார்த்தார்கள். பல அறைகளை கட்டி எஃகு போன்ற கதவுகளை வடிவமைத்து எல்லாம் பண்ணி அதை எப்படி உள்ள பொளந்துட்டு உள்ள போறது உடைச்சிட்டு எல்லாம் வேவு பார்த்து உளவு பார்த்து சகலத்தையும் ஆய்வு செய்து அதனுடைய அடிப்படையில் தான் டகாராஸ்ல போய் நள்ளிரவு, பகல்ல கூட இல்ல, நள்ளிரவு ஒரே ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இன்றைக்கு முன்னேறி இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தின் அடிப்படையில் எல்லா பவரையும் கட் பண்ணிட்டான் Venezuela முழுவதும். அன்று மாலையே இணையம் முழுவதுமாக கம்ப்ளீட் கட் பண்ணிட்டான். கட் பண்ணிட்டு நள்ளிரவு 12 மணிக்கு நாம சொல்றோம்ல சாமத்துல நடக்குதுன்னு சொல்லிட்டு சாமத்துல போய் கதவை உடைச்சு ஒரு நாட்டின் ஜனாதிபதியை அவருக்கு ஒரு கோட்டு கொடுத்து கருப்பு துணியை கண்ணில் கட்டி கை விலங்கிட்டு கரிபியன் கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானம் தாங்கி கப்பலுக்கு அழைத்து சென்று அங்கிருந்து நேராக சிறைபிடித்து நியூயார்க் நகரத்தில் கொண்டு போய் வச்சுட்டான். ஜெயில வச்சிருக்கானா எந்த அறையில வச்சிருக்கான்னு தெரியாது. நேற்று நியூயார்க் நீதிமன்றத்தில் Nicolas maduro ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அங்கே தன்னுடைய தரப்பு வாதத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். இதைத்தான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் கண்டிக்கிறது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் கண்டிக்கிறது, பல நாடுகள் கண்டிக்கிறது. நாம வச்சிருக்கிற பிரதானமான கோரிக்கை என்பது என்ன? இந்த 56 இன்ச்சு 66 இன்ச்சு மோடி இருக்கார்ல, இதுவரை வாய் திறந்து கண்டிக்கவில்லை. மிக மோசமான நடவடிக்கையை இதுவரை நரேந்திர மோடி கண்டிக்கவில்லை. 1997ஆம் ஆண்டு இப்ப சொல்றாங்கல்ல, இந்தியாவிலேயே செல்வாக்குள்ள பிரதமர், உலகம் முழுவதும் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் சர்வ வல்லமை வாய்ந்த பிரதமர் இந்திய பிரதமர் என்று அப்படியே பூரா பீத்திக்கிறாங்கல்ல பிஜேபி, அவர்தான் நரேந்திர மோடி. உலகத்தில் சர்வ வல்லமை மிக்க தலைவர்களில் ஒருவர் என்று கூறப்படுகிற நரேந்திர மோடி இதுவரைக்கும் வாய் திறக்கல. இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்கிறார்? Venezuela அமைதியாக இருக்க வேண்டும், அந்த மக்களுடைய அமைதி பாதுகாக்கப்பட வேண்டும். இப்படி பல வார்த்தைகளை போட்டு சொல்றானே தவிர ஒரு வார்த்தை கூட அமெரிக்கா ஒரு நாட்டின் இறையாண்மையில் தலையிட்டு ஒரு அரசு பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை Venezuela மீது ஏவி இருக்கிறது, அதை கண்டனம் செய்கிறோம், இது தவறு, மதுரோவை விடுதலை செய் என்று கேட்கல. ஆனா 98ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு ஐகே குஜரால் நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்.
இந்தியாவினுடைய அப்போதைய பிரதமராக இருந்த ஐ.கே. குஜரால் அவர்கள் இதே பனாமா தீவின் மீது ராணுவ நடவடிக்கை ஏவிவிட்டு இப்ப என்ன வெனிசுலாவில் பண்ணானோ அதே மாதிரி அமெரிக்கா செய்கிற போதே ஐ.கே. குஜரால் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததோடு மட்டுமல்ல, இந்திய நாடாளுமன்றத்தில் அன்றைய ஐக்கிய முன்னணி அரசாங்கம் அமெரிக்காவை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியது. அப்படிப்பட்ட ஒரு ஆண்மை உள்ள அரசாங்கம் இன்றைக்கு இந்தியாவில் இல்லாத காரணத்தினால் ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்தி காலத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஐ.கே. குஜரால் எவ்வளவு அமைதியா, மன்மோகன் சிங்கில காட்டிலும் ரொம்ப அமைதியா பேசக்கூடியவர். இந்தியாவினுடைய தேவகவுடா அமைச்சரவையில் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்து அப்போது தேவகவுடா பதவி விலகிற போது பிரதம அமைச்சரானவர். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவை அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அமெரிக்க அரசாங்கத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியது, பனாமா தீவுல போய் பண்ணதுக்காக. ஆனால் இன்று வரை இந்தியா வாய் திறக்காமல் மௌனம் சாதிக்கிறது. என்ன கொடுமை! நியூயார்க் மேயர் ஜோரான் மம்தானி மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார். எந்த நியூயார்க்ல கொண்டு போய் வச்சிருக்காங்களோ அந்த இடத்துல நியூயார்க் ஆளுநர் வன்மையாக கண்டித்திருக்கிறார். ஜோரான் மம்தானி கூட கம்யூனிஸ்ட் என்று trump சொல்லலாம். அந்த ஆளுநர் தன்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். வாஷிங்டன் வெள்ளை நகர் வெள்ளை மாளிகைக்கு முன்னால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அமெரிக்கா முழுவதும் மக்கள் வெகுண்டெழுந்து ஒரு நாட்டின் இறையாண்மையில் அமெரிக்கா தலையிடக்கூடாது, இது மோசமான செயல் என்று ட்ரம்பை கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் ஆளுகிற சர்க்கார் வாய்மூடி மௌனமாக இருக்கிறது. என்ன நீ என்ன சொல்ற? முதல்ல என்ன சொல்ற trump? நானும் மோடியும் நல்ல நண்பர்கள், ஆனால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிற அளவிற்கு மோடி இன்னும் என்னோடு நெருங்கி வரவில்லை, எங்களோடு அவர் உறவாடவில்லை, எங்களோடு ஒத்துழைக்கவில்லை என்று சொல்லுகிறார். இந்தியாவில் என்ன பண்ணிட்டீங்க? இப்ப அணுசக்தி தனியாருக்கு கொடுக்கிற அடிப்படையில் அமெரிக்கா கூட போட்டாச்சு ஒப்பந்தம். அணுசக்தியால், அணுசக்தியின் தீமையால், அணுசக்தி விபத்தால் இந்தியாவில் எத்தனை பேர் செத்து மடிந்தாலும் பாதிப்பு ஏற்பட்டாலும் நீ எந்த நஷ்டீடு கொடுக்க வேண்டாம், ஒப்பந்தம் போட்டாச்சு. ராணுவ தளவாடங்களை 1,00,000 கோடி ரூபாய்க்கு உன்னிடமிருந்து வாங்குகிறோம் என்று ஒப்பந்தம் போட்டாச்சு. அமெரிக்காவின் விவசாய உற்பத்தியில் விளைவிக்கப்படுகிற உணவு தானியங்களை இறக்குமதி செய்து கொள்கிறோம் என்று ஒப்பந்தம் போட்டாச்சு. ஒட்டுமொத்த இந்தியாவையும் உன்னுடைய காலடியிலே கொண்டு வந்து வைக்கிறோம், உன்னுடைய பார்வையை என் பக்கம் திருப்பு என்று நரேந்திர மோடி அரசாங்கம் கெஞ்சி மண்டியிட்ட பிறகும் கூட நான் மகிழ்ச்சி அடைகிற வகையில் நரேந்திர மோடி இதுவரை இல்லைன்னு சொல்லி சொல்றார்.
அப்ப ட்ரம்பினுடைய மகிழ்ச்சிக்காக, அமெரிக்காவினுடைய லாப வெறிக்காக மோதி மண்டியிடுகிறார்கள் என்றால் அதையும் இடதுசாரி இயக்கங்கள், குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டனம் செய்திருக்கிறது. ஒரு இறையாண்மை உள்ள நாட்டின் மீது அமெரிக்கா தொடுத்திருக்கிற இந்த பயங்கரவாத போரை இந்தியா கண்டிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். இதோடு மட்டுமல்ல, லத்தீன் அமெரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள், அதுல கொலம்பியா மொராக்கோன்னு ஒரு இடதுசாரி வெற்றி பெற்றிருக்கிறார். அவரையும் குறிவைக்கிறது அமெரிக்கா. கியூபாவை குறிவைக்கிறது. பிரேசிலில் இடதுசாரி தன்மை கொண்ட ஒரு ஆட்சி அதிகாரம் வந்திருக்கிறது. அங்கே லூலா அதிபராக இருக்கிறார். 4 நாடுகளை குறிவைக்கிறார்கள். கியூபாவையும் இதே போல தண்டிப்போம், மெக்சிகோவை தண்டிப்போம், பிரேசிலை தண்டிப்போம், கொலம்பியாவை தண்டிப்போம் என்று மிரட்டுறார். யாரு? Trump. இது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. கியூபா மீது ஏராளமான பொருளாதார தடைகள். கியூபா நாடு என்பது வெறும் சர்க்கரை மட்டுமே உற்பத்தி செய்கிற ஒரு நாடு. ஒரு புரட்சியின் மூலமாக சொன்னார்கள் தோழர் செந்தில், தேர்தல் மூலமாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த நாடு அப்படின்னு சொன்னார்ல Venezuela. ஆனால் கியூபா சேகுவாரா போன்ற மகத்தான புரட்சியாளர்களால் புரட்சி செய்யப்பட்டு அதிகாரத்தை கைப்பற்றப்பட்ட தேசம் கியூபா. அந்த கியூபாவுக்கு எவ்வளவு தடை, எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு கொடுமையான விஷயங்களை இந்த அமெரிக்கா பண்ணுச்சு. ஏன் Venezuela மேல போய் இன்னைக்கு பண்ணிருக்கான்? உலகத்தில் 11% எண்ணெய் வளங்களை தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய நாடு Venezuela. உலகத்தில் இருக்கிற நாடுகளில் 11% எண்ணெய் வளங்களை Venezuela வைத்திருக்கிறது. 303 பில்லியன் டாலர் பீப்பாய்களை கொண்ட ஒரு தேசம் Venezuela. அதுக்கப்புறம் தான் சவுதி அரேபியா வர்றான், அதுக்கப்புறம் தான் பல நாடுகள் வருகிறது. 8வது இடத்திலே தான் அமெரிக்கா இருக்கிறது. வெறும் 6% எண்ணெய் வளங்களோடு இருக்கிறது. ஆகவேதான் Venezuela மீது அவர்களுக்கு கண். இதை கூட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அமெரிக்க மக்கள் நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ததையோ அந்த நாட்டின் மீது ராணுவ நடவடிக்கை எடுத்ததையோ ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரே மகிழ்ச்சி. அது என்ன மகிழ்ச்சி? Wall Street. Wall Street என்ன? பெரும் முதலாளிகள் சங்கமித்திருக்கக்கூடிய இடம்தான் வால் ஸ்ட்ரீட். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, பெரும்பாலான உழைக்கிற மக்கள், அமெரிக்க மக்கள் வால் ஸ்ட்ரீட்டை முற்றுகையிட்டு 3 மாதங்களுக்கு மேலாக இரவு பகலாக போராடினார்களே, அந்த வால் ஸ்ட்ரீட் மட்டும்தான் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்குது அமெரிக்கால.
அப்ப இவங்க திட்டமிட்ட அந்த Venezuela எண்ணெய் என்பது அடர்த்தி கொண்டது. மற்ற நாடுகள்ல, வளைகுடா நாடுகள்ல, ரஷ்யாவுல, மற்ற இடங்கள் எடுக்கிற மாதிரியான எண்ணெய் அல்ல அது. மிக மிக அடர்த்தியான எண்ணெய். அந்த அடர்த்தியான எண்ணெயை 2014 வரை இந்திய கச்சா எண்ணெய் கொள்முதலில் 11% இந்தியா கொள்முதல் செய்தது. 2014 மோடி வந்த பின்னாடி தான் நிறுத்திட்டார். ஏன்னா மிரட்டுறான். இப்படி ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது மிரட்டுறானோ, அதே மாதிரி வெனிசுலாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று மிரட்டியதன் விளைவாக அதை நிறுத்திட்டான். அப்ப Venezuela கச்சா எண்ணெய் இருக்குல்ல, அதை சுத்திகரிப்பதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆலைகள் அதெல்லாம் அது போதுமானதல்ல. Venezuela கச்சா எண்ணெயை சுத்திகரிப்பதற்காகவே பிரத்யேகமான சுத்திகரிப்பு நிலையங்கள் உருவாக்கப்பட வேண்டும். 2014ஆம் ஆண்டு 2 இடங்களில் வெனிசுலாவிலிருந்து எடுக்கப்படுகிற கச்சா எண்ணெய் இருக்கிறதே, அதை சுத்திகரிப்பதற்காக 2 பிரம்மாண்டமான சுத்திகரிப்பு நிலையங்களை உருவாக்குவதற்கான திட்டத்தை இந்த மோடி அரசு கைகழுவி விட்டு விட்டது. இப்ப இன்னைக்கு என்ன பண்றான்? அங்க இருக்கிற எண்ணெய் வளத்தை கொள்ளையடிக்கிறது தான். இந்த இது முடிஞ்ச பின்னாடி trump ஒரு வீடியோல பேசுறாரு. நான் சொல்லலைங்க, நியூயார்க் டைம்ஸ் சொல்லியிருக்கு பத்திரிக்கை. அவர் பேசிய சிறிய காணொளியில் 15 முதல் 16 முறை ஆயில் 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 என்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரே தவிர Nicolas maduro கைது செய்யப்பட்டதற்கு எந்த விதமான காரணங்களையும் சொல்லாமல் 15 16 முறை ஆயில் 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 என்கிற வார்த்தையை மட்டும் பயன்படுத்தினாரே தவிர வேறு வார்த்தையை பயன்படுத்தவில்லை. அப்ப அதே நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்லுது? நீ கைது செய்யப்படுகிற போது எந்த குற்றச்சாட்டை முன்வைத்தாயோ, maduro அவர்கள் ஏராளமான கொக்கைன் போதைப் பொருள் வருதுன்னா, கொக்கைன் போதைப் பொருள், அந்த கொக்கைன் போதைப் பொருள் அமெரிக்காவில் நுழைவதற்கும் வியாபாரம் செய்வதற்கும் மதுரோவை குற்றம் சாட்டிய trump தன்னுடைய சிறிய காணொளியில் 16 முறை ஆயில் என்கிற பெயரை மட்டுமே உச்சரித்தார். அப்ப என்ன நோக்கம்? ஒட்டுமொத்த எண்ணெய் வளத்தை கொள்ளையடிப்பதற்காக தான் அங்க போயிருக்கான். எண்ணெய் மட்டுமல்ல, இதர கனிம வளங்களும் கொட்டி கிடக்கிறது. தங்கம் உட்பட இதர கனிம வளங்கள் கொட்டி கிடக்கிறது. அந்த கனிம வளத்தை ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிப்பதற்காக போயிருக்கிறான். நான் நிறைய சொன்னோம்னா மணிக்கணக்கில் ஆகும், சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். டாலர் அமெரிக்காவினுடைய டாலர்லாம் இன்னைக்கு வர்த்தகம் நடக்குது. அப்ப Venezuela சைனாவுக்கு எண்ணெய் விற்பனை செய்கிறது.
அப்ப சைனா பணத்தை தான் வாங்கிக்கிறான் Venezuela. டாலர்ல வர்த்தகம் பண்றது இல்ல. எங்கெல்லாம் எண்ணெய் வர்த்தகத்தை ஈடுபடுகிறார்களோ Venezuela, அங்கெல்லாம் அவர்கள் டாலர் வர்த்தகத்தில் ஈடுபடுவதில்லை. இதுவும் ட்ரம்புக்கு கோபம். என்ன கோபம்? டாலர் என்பது என்ன? அமெரிக்காவினுடைய நாணயம், பணம். டாலரின் மூலமாக வர்த்தகம் செய்கிற போது அமெரிக்காவினுடைய செல்வ வளம் கொளிக்கும். அப்ப எதுல கொளிக்குது? எண்ணெய் விற்பனையிலே தான். டாலர் என்பது உலகம் முழுவதும் கோலோச்சுகிறது. என்னுடைய டாலர் மூலமாக நீ விற்பனை செய்யவில்லை என்றால் தண்டிப்பேன். ஏன்னா நம்மள கூட பிரிக்ஸ் நாடுகள் இருந்தது. இந்த பிரிக்ஸ் நாடுகள், தோழர் ஒரு நிமிஷம், அவரு இங்க பக்கத்துல பேச இங்க கேக்குது. பிரிக்ஸ் நாடுகள் கூட தனியா ஒரு நாணயத்தை உருவாக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பிரிக்ஸ் நாடுகள் 12 நாடுகள் மட்டும் ஒரு நாணயத்தை உருவாக்கி கொள்ளலாம் என்று வருகிற போது அதையும் அமெரிக்கா மிரட்டி நிறுத்தி வச்சுட்டான். அப்படி அமெரிக்கா மிரட்டுகிற போது அத்துணை நாடுகளும் ஒரு தனியான நாணயத்தை உருவாக்குவதற்கு முயன்ற போது இந்தியாவின் மோடி அதிலும் மண்டியிட்டு அமெரிக்காவிடம் சரணடைந்தார். அப்ப டாலர் வர்த்தகம் இல்லைன்னா அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் பாதிக்குது. இப்ப அமெரிக்கால என்னன்னா உலகம் முழுவதும் டாலர்ல வர்த்தகம் நடக்கும் போது கொஞ்சம் டாலர் அடிச்சோம் வச்சுக்கலாம், ஏன்னா டாலர் தானே வர்த்தகம். அப்ப டாலர்ல பண்ணல, அது ஒரு பிரச்சனை. இன்னொரு பக்கம் எண்ணெய் வளத்தை முழுவதுமாக கொள்ளையடிப்பது. இப்ப கூட maduro சாவேசு 2003ஆம் ஆண்டு, பல பேர்த்துக்கு மறந்திருக்கலாம், இல்லை ஞாபகம் வச்சிருக்கலாம் தெரியல. 2003ஆம் ஆண்டு 99 ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிறார். 2003ஆம் ஆண்டு சாவேச திட்டமிட்டு ராணுவத்திற்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி திடீர்னு சாவேச அரெஸ்ட் பண்ணி ஆட்சி கவிழ்ப்பு நடத்திவிட்டு ராணுவ ஆட்சி பிரகடனம் பண்ணிட்டான் 2003ல. உடனடியாக Venezuela மக்கள் உலக வரலாற்றில் எங்கும் நடந்திராத ஒரு அதிசயத்தை Venezuela மக்கள் நிலைநாட்டினார்கள். 48 மணி நேரத்துக்குள்ள கோடிக்கணக்கான மக்கள் Venezuela நகரங்களில், வீதிகளில் Venezuela எங்கும் திரண்டு வந்து அமெரிக்க சர்க்காரே சாவேஸை விடுதலை செய், எங்களின் ஜனாதிபதி சாவேஸ் எங்கள் நாட்டின் இறையாண்மையில் நுழைவதற்கோ அத்துமீறுவதற்கோ உனக்கு அனுமதி இல்லை. 48 மணி நேரத்தில் அமெரிக்காவை மண்டியிட வைத்தார்கள். எந்த சதிகாரர்கள் ராணுவத்தில் சாவேஸை கைது செய்தார்களோ விடுவித்து விட்டு இரவோடு இரவாக நாட்டை விட்டு வெளியேறினார்கள். இன்னைக்கு வரைக்கும் சாவேசுடைய மரணம் இருக்கிறது. அந்த மரணத்தில் இன்று வரை சந்தேகம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு நோபல் பரிசு கொடுத்தாங்க. மரியா கொரினா மக்கேடா அவங்க பேரு. அவங்களுக்கு தான் நோபல் பரிசு. மிரட்டிட்டு இருந்தாரு trump, இந்த வருஷம் நோபல் பரிசு எனக்கு தான் கொடுக்கணும், வேற யாருக்கும் நோபல் பரிசு கொடுக்க கூடாது என்று மறைமுகமாக மிரட்டிட்டு வந்தா. அப்படி திடீர்னு பார்த்தா மரியா கொரியா மக்கடாக்கு கொடுத்தாச்சு.
அந்த அம்மா யாருன்னா ட்ரம்பின் கைக்கூலி. இந்த நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசிலேயே மிகப்பெரிய சதி செயல் அம்பலமானது. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு? எனக்கு கொடுக்கலன்னு வருத்தப்பட்ட போது உங்கள் காலடியில் எனக்காக கொடுக்கப்பட்ட அந்த நோபல் பரிசை உங்கள் காலடியிலே சமர்ப்பிக்கிறேன். அந்த அம்மாவை இன்னைக்கு அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியா அறிவிக்க முடியல ட்ரம்ப்னால. ஏன் அறிவிக்க முடியல? இன்னைக்கு ரோட்ரிக்ஸ் துணை ஜனாதிபதி அந்த அம்மாவை தான் அறிவிச்சிருக்காங்க. அந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் ரோட்ரிக்ஸ் தான் இடைக்கால வெனிசுலாவின் ஜனாதிபதி அறிவிச்சிட்டாங்க. ஏன் அறிவிக்க முடியல? உலக அமைதிக்கான நோபல் பரிசை பெற்ற மரியா கொரினா மக்கேடாவுக்கு ஏன் அந்த நாட்டினுடைய அதிபராக ஜனாதிபதியாக தேர்வு பண்ண முடியல? இதை அனைவரும் சிந்திக்க வேண்டும். அந்த நாட்டு மக்கள் மரியாவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு உலகத்தில் நோபல் பரிசு கொடுக்கப்பட்ட, அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்ட ஒரு பெண்மணியை சொந்த நாடே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவரை எப்படி தேர்வு செய்தார்கள் என்று பார்க்கணும். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? ரோட்ரிக்ஸுக்கு வந்து மிரட்டிட்டு இருக்கான் trump. என்ன மிரட்டுறான்? என்னோட பேச்சுவார்த்தைக்கு வா, ரெண்டு பேரும் ஒரு டீல் போட்டுக்கலாம், எந்த வகையிலும் எண்ணெய் வளங்களை முழுவதும் எனக்கு கொடுக்கணுங்கிறான். இந்த 6 மாசமாக கரிபியன் கடல் பகுதியில் 2 எண்ணெய் மிகப்பெரிய எண்ணெய் கப்பலை சிறைபிடிச்சிருக்கான். 100 200 Venezuela ராணுவ வீரர்களை, அதே மாதிரி இந்த கப்பலை வேலை செய்யக்கூடிய மாலுமிகளை, சிப்பந்திகளை 200 பேர்த்த நரவேட்டையாடி சுட்டுக் கொண்டிருக்கிறார். சகலத்தையும் கடந்த 6 மாத காலமாக திட்டமிட்டு வெனிசுலாவினுடைய இறையாண்மை அனைத்திலும் அத்துமீறி இருக்கிறார்கள். மிக மோசமான அத்துமீறல். அதை தொடர்ந்து இன்னைக்கு பண்ணியிருக்கிறான். இன்னைக்கு ரோட்ரிக்ஸ மிரட்டிட்டு இருக்கான். நீ வா, என் கூட டீல் போடு, என் கூட டீல் பண்ணிட்டு உன்னுடைய எண்ணெய் வளங்கள் முழுவதையும் வால் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளின் காலடியிலே கொண்டு வந்து இறக்கி வை, இல்லை என்றால் நான் உன்னை நிம்மதியாக விட மாட்டேன். ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்குள் நுழைஞ்சு அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை கைது செய்துவிட்டு வெனிசுலாவை நானே நிர்வாகம் செய்வேன் என்கிற அந்த அக்கிரமமான வார்த்தையை பயன்படுத்துகிறது என்றால் உலகம் முழுவதும் கண்டித்திருக்க வேண்டாமா? இன்னைக்கு சைனா கண்டிச்சிருக்கு, ரஷ்யா கண்டிச்சிருக்கு, வடகொரியா கண்டித்திருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் சில நாடுகளும் வன்மையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. இந்தியா பதிவு செய்யல. அதன் அடிப்படையிலே தான் கம்யூனிஸ்டுகள் இதை நான் எக்காரணத்து கொண்டு எதிர்க்க முடியாது. இன்னைக்கு உக்ரைன்ல என்ன பண்ணா? உக்ரைன் ரஷ்ய போருக்கு எது காரணம்? நேட்டோவுக்கு கீழே உக்ரைனை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணா.
நேட்டோவுக்கு கீழே கொண்டு வரோம்னு சொல்லி நேட்டோ படைகளை கொண்டு போய் உக்ரைன்ல இறக்குறது தான் நேட்டோ. நாம வந்து இப்ப இலங்கை இருக்குல்ல பக்கத்துல, இலங்கையில கொண்டு வந்து சைனா, பாகிஸ்தான் மற்ற நாடுகள்லாம் கொண்டு வந்து ராணுவ முகாம் அமைச்சா என்ன பண்ணுவோம்? என்னையா முன்னுடைய ராணுவ முகாம் கொண்டு வந்து இங்க வைக்கிற திருகோணமலையில அப்படி வச்சா பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாடு இந்தியாவுக்கு சேர்ந்தது, நினைச்சா நொடி பொழுதில் தாக்குதல் நடத்த முடியும், அதை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரிதான் ரஷ்யா உக்ரைனில் நேட்டோ படைகளை அனுமதிக்க முடியாது, நீ நேட்டோ கூட சேராத, உக்ரைனுடைய இறையாண்மையில் ரஷ்யா தலையிடாதே. அதே நேரத்தில் உக்ரைனா நேட்டோ படைகளால் ரஷ்யாவுக்கு ஆபத்து வருமானால் அதை அனுமதிக்க முடியாதுன்னா பூரா தூண்டி விட்டு அந்த நாட்டில் சண்டையை பண்ணி பல கீ உட்பட பல நகரங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன. இன்னைக்கு பாலஸ்தீனா போர் என்னாச்சு? இஸ்ரேலுக்கு பின்னாடி இருந்து உதவி செய்தது யார்? அமெரிக்கா. இன்னைக்கு பல பாலஸ்தீனத்தில் காசாவில் 70 லட்சம் மக்கள், குழந்தைகள், பெண்கள் என 70 லட்சம் பேர்த்த குண்டு போட்டு கொன்னே போட்டான். பாலஸ்தீன பிரச்சனை பேசினா மணிக்கணக்கில் சொல்ல முடியும். ஈவிரக்கமற்ற படுகொலை பாலஸ்தீனத்துல. இன்னைக்கு வரைக்கும் இப்பைக்கு பாலஸ்தீன எல்லைக்குள்ள போய் கட்டணம் கட்டிட்டு இருக்கான் இஸ்ரேல். அவனுடைய சொந்த நாட்டில் ஒரு சில ஏக்கர்களை விலைக்கு வாங்கி 50,000 ஏக்கர் பண்ணி இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கி அந்த நாட்டின் மூலமாக நவீன ஆயுதங்களை உருவாக்கி அமெரிக்காட்டிலிருந்து ஆயுதம் வாங்கிட்டு போய் ஒரு நாட்டையே சுடுகாடாக்கி ஆக்கிட்டான். இன்னைக்கு ஜெலன்ஸ்கி கூப்பிட்டு மிரட்டுறான் உக்ரைன் அதிபரை. என்ன மிரட்டுறான்? நீ மரியாதையா அமைதி ஒப்பந்தம் போட்டு போ, 50 லட்சம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள கனிம வளங்களை ஒரு ரூபாய் கூட கொடுக்காமல் நான் அமெரிக்காவுக்கு எடுத்து சென்று விடுவேன் அப்படின்னு மிரட்டுறான். அப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கனிம வளங்களை, செல்வ வளங்களை கொள்ளையடிப்பதற்கும் தன்னுடைய டாலர் வர்த்தகத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் உலக போலீஸ்காரன் ஆகும்னு பார்க்கிறான். இன்னைக்கு என்னாச்சு? ஈரான் கூட மோதி பார்த்தான். ஈரான் என்ன கத்தார்ல கொண்டு போய் குண்டு வீசிட்டான், அடங்கிட்டான். அமெரிக்கா ஒண்ணு அடங்காதவன் அல்ல. ஈரான் மேல 3 குண்டு வீசுறான் அமெரிக்கா. 50 நாடுகளில் அமெரிக்காவின் ராணுவ நிலை தளங்கள் இருக்கின்றன. பக்கத்தில் இருந்த கத்தார் அமெரிக்க நிலை மீது சராமாரியான ஏவுதலை தாக்குதலை ஈரான் தொடுத்தது. கத்தார் அமெரிக்க அந்த நிலை இருக்கிறதே முற்றிலுமா தகர்த்து போட்டான். அப்புறம் மரியாதையா சரண்டர் ஆயிட்டான். இஸ்ரேல் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் 200 ஏவுகணைகளை ஈரான் ஏவியது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அந்த முகாம் இருக்கிறதே தடுக்க முடியவில்லை. 195 அழித்தால் 5 போய் விழுந்தது இஸ்ரேல் நகரங்கள் மேல. சரண்டர் ஆயிட்டான்.
அப்படி அமெரிக்கா அடக்க முடியாத நாடல்ல, அடக்க முடியாத ராணுவ வலிமை கொண்ட நாடல்ல. பல நாடுகள் மீது பொருளாதார தடைகளை விதிக்கிறார்கள். உலக போலீஸ்காரன் அமெரிக்கா யாரை வேணா மிரட்டுவானா? யாரை வேணா அடக்குவானா? அவனுடைய ஆளுகைக்கு கீழ் உலகம் வர வேண்டுமா? எந்த நாட்டுக்கும் இறையாண்மை கிடையாதா? எந்த நாட்டிற்கும் அரசியல் சாசனம் கிடையாதா? எந்த நாட்டிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை அமெரிக்கா மதிக்காதா? அப்படிப்பட்ட போக்கு நிலவுமானால் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை மண்டியிடுகிறவர், அமெரிக்க ஏகாதிபத்தியம் மண்டியிடுகிறவரை உலகம் முழுவதும் இங்கே அமர்ந்திருக்கிற கம்யூனிஸ்டுகளைப் போல இடதுசாரி சிந்தனையாளர்கள் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக அணிதிரண்டு போராடுவார்கள். அத்தகைய போராட்டத்தை தான் காலையில் அமெரிக்க தூதரக முற்றுகை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, பல மாநிலங்களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராடுகிறது, நாடு முழுவதும் போராடுகிறது. மேலும் ஒருபடி போய் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், தமிழ்நாட்டில் சொல்றோம், மதிமுகவா வா, விடுதலை சிறுத்தைகளா வா, திராவிட முன்னேற்ற கழகமா வா, இறையாண்மையை நேசிக்கக்கூடிய அனைத்து முற்போக்கு இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக அணிதிரண்டு குரல் கொடுக்க வேண்டும், கண்டன முழக்கங்களை எழுப்ப வேண்டும், அமெரிக்காவுக்கு எதிரான கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி முடிவெடுத்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை சொல்லி முடிக்கிறேன். அடுத்து திருப்பூர் மாவட்ட